கர்த்தர் நம்மை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் நம்மை குறித்து அவருக்கு ஒரு விருப்பம் இருக்கிறதுனால. Praise the Lord. எல்லா தெய்வ பிள்ளைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிக சந்தோஷம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். வேதத்திற்கு நேராக நம்முடைய கவனத்தை நமக்கு கொண்டு வரலாம். 1 பேதுரு அதனுடைய 5ஆம் அதிகாரம் 7வது வசனம் நாம் வாசிக்கும் போது இப்படி சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். பேதுரு தெய்வ சபையை பார்த்து சொல்கிற வார்த்தை, கர்த்தர் நம்மை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் நம்முடைய எல்லா கவலைகளையும் நாம் அவர் மேல் வைத்து விடணும். மனிதர்களெல்லாம் நம்மை விசாரிப்பதுண்டு. எப்படி நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா, ஆமென், பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்களா? ஆனால் அவர்கள் நம்மை விசாரிக்கிறாங்க. ஆனால் விசாரித்து அதோடு கூட முடிகிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல. அவர் விசாரிக்கிறவரும் அதற்கு முடிவை நமக்கு தருகிறவரும். இன்றைக்கு 1000 மனிதர்கள் உங்க காரியங்களை விசாரிக்கலாம். நீங்கள் வியாதியா இருந்தால் விசாரிப்பாங்க. உங்க குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தால் உங்களை விசாரிப்பாங்க. உங்க பிள்ளைகளை குறித்து விசாரிப்பாங்க. ஆனா விசாரிக்கிறது மட்டும்தான், அதற்கு மேல அவர்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல. நம்மை அனுதினம் விசாரிக்கிறவரும் நம்முடைய தேவைகள் சந்திக்கிறவருமாய் இருக்கிறார். இன்னைக்கு கூட நீங்க பல காரியங்களில் கலங்கி கொண்டிருக்கிறவர்களா இருக்கலாம். நிறைய கலக்கங்கள், நிறைய பாரங்கள் நமக்கு வரும். நிறைய கவலைகள் நம்மை தாக்கும். எதெல்லாம் நம்ம பிள்ளைகளை குறித்துள்ள கவலைகள் அனுதினம் நம்மை தாக்கும். ஆனா அதை குறித்து நம்ம யோசித்து கவலைப்படும். என் பிள்ளைகள் என்னாக போகுதோ, ஆமாம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் அப்படி அப்படி நல்லா நீங்க கவலைப்படுவீங்க. ஆனா ஆமென், நீங்கள் கவலைப்படுகிறது அறிகிற ஆண்டவர் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். புருஷன் மனைவியை குறித்து, மனைவி புருஷனை குறித்து கவலைப்படுவீங்க. ஏன்னா அவன் நமக்கு தெரியும் நம்மளோட மனைவி எப்படி இருக்கிறாங்க, புருஷன் எப்படி இருக்கிறாங்க நமக்கு தெரியும். அவர்களை குறித்து நாம் கவலைப்படுகிறோம். ஆனா நம்முடைய கவலைகள் ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் இறக்கி வைக்கும்போது, ஆண்டவரே அவன் இப்படி இருக்கு, பிரச்சனை இருக்கு, அதுல நீங்க எனக்கு முடிவு செய்து தாங்கன்னு நம்ம சொல்லும்போது நிச்சயமாய் நாம் கவலைப்படுகிற அந்த விஷயத்தில் கர்த்தர் நமக்கு விடுதலை தருவார். நம்ம குடும்ப வாழ்க்கையை குறித்து நாம் கவலைப்படுகிறோம். நம்ம குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஒவ்வொரு நாளும் கடந்து வருகிற சில பிரச்சனைகள், அதுல ஒரு முடிவு காணணும். சில குடும்பங்கள்ல நிசாரமான காரியங்கள் பெரிய பிரச்சனையாய் மாறுகிறது. நல்லதா இருப்பீங்க, நல்லா பேசிட்டு இருப்பாங்க, நல்ல சந்தோஷமா இருப்பாங்க. அதற்கிடையில் சில பிரச்சனைகள் முளைத்து வருகிறது. ஏன் ஆண்டவர் இப்படியெல்லாம் வருகிறது என்று நம்ம யோசித்தாலும் நமக்கு அதில் ஒரு பதில் கிடைக்கிறது இல்லை. அப்ப அநேக பிள்ளைகள் குடும்ப வாழ்க்கையை குறித்து கவலைப்படுறாங்க. ஆனா அதில் ஒரு விடுதலை தருகிற நல்ல கர்த்தர் நமக்கு கூட இருக்கிறார். நம்முடைய வியாதிகளை குறித்து நாம் கவலைப்படுகிறோம். அநேக சகோதரங்கள் அவர்களுக்கு வியாதிகள் இருக்கிறதுனால அவர்கள் கவலைப்படுகிறாங்க. அப்படின்னா அவன் நிறைய ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி இருக்கலாம், நிறைய மெடிசின் எடுத்திருக்கலாம், ஒவ்வொருவரும் சொல்றது மாதிரி நம்ம ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்டை கூட நம்ம போய் பார்த்திருக்கலாம். ஆனா அதுல ஒரு முடிவு இல்லாததுனால, ஒரு விடுதலை இல்லாததுனால அந்த வியாதியை குறித்து நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஏன் எனக்கு இந்த வியாதி வந்தது, இந்த வியாதி என்னுடைய சரீரத்தில் வருவதற்கு ஆமா எந்த சான்ஸும் இல்லை. ஆனா ஒரு நாள் தலைவலி, ஒரு நாள் வயிறு வலி, மாறி மாறி வியாதி வருகிறதுனால இந்த வியாதி என்னாய் மாறுமோ அதை குறித்து நீங்க வருத்தப்படுகிறீங்க. அதுபோல சில ஆமை சகோதரங்கள் பணபரமான காரியங்களை குறித்து ரொம்ப கவலைப்படுறீங்கன்னா, வீட்டில் இருக்கிறதான தேவைகள் உங்களுக்கு தெரியும், ஆனால் அந்த தேவைகள் சந்திக்க முடியலை. ஆமை பிள்ளைகளோட படிப்பிற்கு தேவையான அதை போன்றதான வசதி உங்களுக்கு இல்லை. பிள்ளைகளை திருமணம் பண்ணி கொடுக்கிறதற்கு அல்ல திருமணம் பண்ணி கொடுத்ததான பிள்ளைகளை போய் பார்ப்பதற்கு அதற்குள்ள தேவையான பொருளாதாரம் கையில இல்லாததுனால ஒருவேளை நீங்க வருத்தத்தோடு கூட இருக்கலாம். ஹல்லேலூயா. ஒருவேளை சிலவங்க ஆவிக்குரிய அனுபவத்தை குறித்து பாரப்படுறாங்க. ஜெபிக்க முடியல, ஆராதிக்க முடியல, சர்ச்சில் போக முடியல, ஆமா பைபிள் படிக்க முடியல. சிலவங்க ஆலயத்திற்கு போயிருந்து தூங்குறவங்க, ஏடா எனக்கு சர்ச்சுக்குள்ள போன தூக்கம் வருது, அப்படி ஆவிக்குரிய அனுபவத்தில் ஒரு வளர்ச்சி இல்லாததுனால கவலைப்படுகிற நிறைய சகோதரங்கள் இருக்கிறாங்க. அதுபோல சரீரத்தை குறித்து அநேக கவலைப்படுறாங்க. அப்படின்னா ஆமென் சரீரத்தில் தேவையான பலன் இல்லாததுனால, ஆமென் சரீரம் ஒரு மாதிரி வறண்டு போகிறதுனால, வேலை செய்வதற்கு சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லாததுனால சரீரத்தை குறித்து கவலைப்படுகிற நிறைய பேர் இருக்கிறீங்க. அதுபோல வேலைகளை குறித்து கவலைப்படுறவங்க இருக்கிறாங்க. நான் செய்கிறதான வேலையில் எனக்கு ஒரு முன்னேற்றம் இல்லையே, பிசினஸ் செய்கிறவங்க பிசினஸ் ஒரு முன்னேற்றம் இல்லை, எப்படி ஆயிரம் ஆயிரம் காரியங்கள், நிறைய காரியங்கள் உங்களுக்கு இருக்கிறது கவலைப்படுவதற்கு. ஆனா பேதுரு சொல்கிற ஒரு காரியம், நீங்கள் கவலைப்படக்கூடியதன் எல்லா விஷயங்களையும் அறிகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார், அவர் உங்களை விசாரிக்கிறார். நம்மை குறித்து அவருக்கு ஒரு விருப்பம் இருக்கிறதுனால, நாம் அவருடைய உள்ளத்தில் இருக்கிறதுனால, நாம் அவருடைய பிள்ளையானதுனால, அவர் நம்மை ஜீவன் தந்து நம்மை மீட்டு கொண்டதுனால ஒவ்வொரு நேரம் நம்மை விசாரிக்கிறார். நமக்காக அவர் விசாரப்படுகிறார். நாம் நல்லா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமாம், நீங்க நல்லா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். உங்க பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நமக்கு இன்னைக்கு சொல்றதற்கு நிறைய காரியம் இருக்கு. அவங்க நேசிக்கல, இவங்க நேசிக்கல, குறை சொல்றாங்க, எங்க முடிவை பார்க்கிறதற்கு அவங்க இருக்கிறாங்க, எங்களுக்கு விரோதமாய் அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொல்ல நிறைய காரியங்கள் இருக்கு. சகோதரி, ஆயிரம் ஆயிரம் காரியங்கள் உங்க முன்னே இருக்கட்டும். சகோதரா, மலை போலுள்ள பிரச்சனைகள் உங்க முன்னே இருக்கட்டும். ஆனா உங்களை விசாரிக்கிற, உங்களை குறித்து ரொம்ப அதிகம் கரிசனையுள்ள ஒரு கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அந்த ஆண்டவரை நீங்க நம்புறீங்களா?
அவங்களுக்கு அந்த ஏசப்பாவுக்காக நீங்க பூரணமாய் உங்களை அர்ப்பணிக்கிறீங்களா? ஏசப்பாட்ட ஜெபம் பண்றீங்களா? ஆண்டவரே என்னை கைவிடாதீங்க, என் கூட இருங்க, எனக்கு நன்மை செய்யுங்க. உண்மையில உங்க ஏசப்பா உங்களை நேசிக்கிறார். அவர் ஏசப்பா உங்களை குறித்து அவ்வளவு வாஞ்சா இருக்கிறாங்க. நீங்க உங்க வாழ்க்கையை ஆண்டவருக்கு கொடுக்குறீங்கன்னா நிச்சயமாய் அவர் உங்களை விசாரிக்கிறது மட்டும் அல்ல, உங்களை விடுவிக்கிறதற்கு அவர் போதுமான தேவன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.